ஆட்டமெல்லாம் ஆடி வர மாமுனி காளிகட்ட கலகலனா ஓமு நின்னாதா ஓமு நின்னாதா தலப்பாகட்ட வச்சுட்டு அழகா சிவமு நின்னாதா ஐயா
தரக்கூடிய ஒரு இதுதான் இது. அவரோட சன்னதியில வந்து அவர் உச்சியிலிருந்து உழுற பழம் எல்லாமே நன்மைக்கு தான். இது வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைச்சதோ அவங்க கொஞ்சம் பெருமைப்பட்டுங்க. இனி வரும் காலகட்டத்தில் கண்டிப்பாக எல்லாருமே நம்மளுக்கு அந்த இது பாக்கியம் கிடைக்கணும்னு கண்டிப்பாக வேண்டிக்கங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இங்கே வந்தால் அவர் காலில் இருக்கிற எலுமிச்சை மழை தான் கிடைக்கும், உச்சியில் இருக்கிற எலுமிச்சை மழை கிடைக்காது. உச்சியில் இருக்கிற எலுமிச்சை மழை சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு தான் அது கிடைக்கும். மற்றபடி வேற டைம்ல வந்தாக்கா காலில் வைக்கிற எலுமிச்சை மழை தான் கிடைக்கும். அதனால கண்டிப்பா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எங்கெங்கெல்லாம் சித்திர மாசத்துல சித்தர்களுக்காக கொண்டாடப்படுற சித்திர மாசத்துல வருஷத்துல முதல் மாசம் சித்திர மாசம். இந்த சித்திர மாசத்துல ஆதிமுனி என்று சொல்லக்கூடிய முனீஸ்வரன் ஆதிமுனி. ஆதிமுனின்னாக்கா அந்த காலத்துல முனியை அப்படிதான் நம்ம கும்பிட்டுருக்குறோம். அப்பெல்லாம் சிவனை யாரும் தெரியாது. இப்பதான் எல்லாருக்குமே சிவ வழிபாடு எல்லாருக்குமே தெரியுது. இதுக்கு முன்னாடி சிவனை முனியா தான் கும்பிட்டோம் எல்லாமே. ஆதிமுனின்னா சிவன் அர்த்தம். அந்த ஆதிமுனியோட இயற்கையான ஒரு இல்லாத குழந்தை பாக்கியம், பொதுவாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா அந்த எலுமிச்சம்பழம் பிடிச்சா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்கும். இது கை கண்ட உண்மை இது. அது மாதிரி இந்த தடவை பிடிச்சவங்க சந்தோஷப்பட்டுங்க. அடுத்த தடவை கண்டிப்பா அடுத்த வருஷம் இதே நாள் இதே பொழுது கண்டிப்பா வரும். அப்ப இதை காட்டிலும் ரொம்ப அது ரொம்ப எலுமிச்சை மரமும் வைக்க முடியாது. அதுக்காக ஒரு மூட்டை எடுத்தாந்து எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி போட்டுனே எல்லாம் இருக்க முடியாது. அது இத்தனை எண்ணிக்கைன்னு இருக்குது. அந்த எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு எலுமிச்சை மரம்னா ஐம்பத்தி நாலு எலுமிச்சை மரம் கீழே வந்துருச்சு. அவர் தலையில வச்சு ஐம்பத்தி நாலு எலுமிச்சை மரம் கீழே வந்துருச்சு. அந்த ஐம்பத்தி நாலு எலுமிச்சை மரம் தான் வரும். அடுத்த வருஷம் எத்தனை பேரு நம்ம கோரிக்கை வச்சு நான் எலுமிச்சை மரம் கோரிக்கைன்னு வச்சு நீங்க கொடுக்குறீங்களோ அது பிரகாரம் தான் அவர் தலைக்கு ஏறும். அது பிரகாரம் நமக்கு நன்மை கிடைக்கும். இப்ப யார் யாரெல்லாம் அஞ்சு பேர் சேர்ந்து எலுமிச்சம்பழத்துக்காக அந்த ஒரு சாங்கி பரிகாரம்னு ஒண்ணு இருக்குது. அது நான் ஐயா கிட்ட கேட்டுங்க, குமரவேல் ஐயா கிட்ட.
ஐயா முனி அப்பா ஐயா ஆட்டமெல்லாம் ஆடி வர மாமுனி காளிகட்ட கலகலனா ஓம் முனிநாதா, ஓம் முனிநாதா, தலப்பாகட்ட வச்சுங்க அழகா சிவமுனிநாதா, ஐயா ஓம் முனிநாதா. எங்க காட்டேரி காட்டேரி நாயகமே, யா நாயகமே, கைக்காரன் தேவி தேவி தவா தவா யா புத்தா பின்னுமான யா பின்னுமான யா மோகனம் சொன்ன ஆடா யா ஆட்டமெல்லாம் ஹலோ
யார் சாமி?
ஏ
யார்?
வந்துட்டு
ஏதோ இருக்கிற போக முடியாத குடும்பம்
இந்த குழந்தை மொழி குடும்பத்தில் அப்படியே வச்சிருக்கியாப்பா? ஏதோ உனக்கு செய்யக்கூடிய பூஜை உனக்கு ஏறுவியா சாமி? ஆ ஐயா ஒரு வெத்தல வெத்தல கையை எடுத்து, யா கையை எடுத்து யா மாமூனி அப்பா. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுறா மாமுனியா பெண்தானடா அரியடா அடடிய அடடா மடக்க மட அடிமடக்க ஆடுறா அருணி சாமி.
மக்கள் செய்யற பூஜை உங்களுக்கு ஏறுவியா சாமி?
சரி
உங்களுக்கு ஆ ஏதாவது கும்பப்பாடையில கலைக்கலாமா?
ஆ
தேங்காய் ஓடினா
காலி தீபார்த்தனை பண்ணா
தேங்காய் உடைக்கிற தேங்காய் வருதுண்ணா, ஒன்று உடைக்கிறீங்களா? ஒன்று வச்சாரா? இன்னொன்று ஒன்று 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 ஒன்று
யா வேஷங்கள் கட்டி தேசங்கள் திரிந்து பச்சை கஞ்சா முனிநாதன மொந்தன விட்டு சித்தங்கள் ஆயரா ஆரா சாமி வரானுப்பா சாமி வராம் ஆ சாமி வராம் ஆ சைவ குலப்பா வெந்தன் வராம் சாமி வரா. ஆரா ஆரா சாமி வரேனுப்பா.
இது கரெக்டாக போதும். இன்னும் ஊற்றினா தான் ஃபுல்லாகிடும். போதும்.
திருநீரே திருநீரே மார்பழகா மார்பழகா தமுல்லப்பா மாமுனியே ஆ மார்பழகா மார்பழகா மீசப்பா முடுக்கழகா ஆ முடுக்கழகா யா முன்கோவனப்பா காரணாட்ட புழுவையா ஆ புழுவையா யா மடி இருக்கவனப்பா பஞ்சாமையா புழுவையா ஆடலாம் யா முடியிருக்கப்பா பஞ்சாங்கையா யா பஞ்சாங்கையா யா மார்பிருக்கப்பா புனலூரையா ஆ பஞ்சாங்கடா ஆடா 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 ஒண்டிப்பா பஞ்சமாரையா ஆம் ஆடவாடவாம் யா கஞ்சமில்ல கஞ்சாவெறி அழகா ஆ வெறி அழகா யா கணவெறி அழகப்பா காரையா ஆடாதப்பா ஆட்டமெல்லாம் ஆட்டமெல்லாம் ஆடலாம் முடி மமுடியே வாடை கொள்ளு ஆடலாம் மாளிகை விட்டல்லவோ அவிட்டல்லவோ சருணமையா உன்னை நான் தஞ்ச விட்டேன்.
இது ஆடி மாசம் கிடையாது, இது சித்திரை மாதம். சேர்ந்த சித்திரை மாத சேர்ந்த பருவத்தில ஐயனுக்கு திருநாள். எப்படி திருநாள் நடக்கிறான்? ஐயனுக்கு
அவமுனிய நாதனத்த சாராயம் தாராய குடிப்பாரையா குடிப்பாரையா.
அரேரா அரேரா.
ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய நமக ஓம் ஓம் சிவாய நமக ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய நமக ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய நமக ஓம் சிவாய நமக ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய நமக. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வர மாமுனி. காளிகட்ட கலகலனா ஓம் முனிநாதா ஓம்.